ஹாய். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியுதா? இது வந்து நான் ஸ்வீட், எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் அப்படி கிரேவிங்ஸாக இருந்துச்சு. அந்த அன்றைக்கி என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சத்து மாவாக்கும். என்னோடய பேபிஸ்க்கு வந்து சத்துணவில் வந்து கொடுக்குறாங்க இது. ஸோ அவங்களோட இந்த சத்து மாவு வந்து எனக்கு இது வந்து கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் புட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்றது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த மாதிரி அப்படியே ராவாக அந்த பொடியை நான் வந்து சாப்பிடுவேன். எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ம் அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா கொஞ்சம் அப்படி திரைக்கும், பட் பரவாயில்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. எனக்கு இப்படி சாப்பிட்டா தான் ரொம்பவே பிடிக்கும். அதான் நான் ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்குன்னு நான் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஸோ இது நான் எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா, சரி இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கலாம், அப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டே அந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பின்னாடி வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைலண்ட். சைலண்ட்டுன்றது வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆயுதம்னே நான் சொல்லுவேன். அது ஒரு பெஸ்ட் மெடிசின் கூட. நம்மளை வந்து இப்போ யாராச்சும் ஏதாச்சும் தப்பாக பேசுகிறாங்க, இல்லைன்னா நம்மள்கிட்டே நம்மளை திட்டுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பொறுமையாக சைலண்ட்டாக இருந்தாலே அது வந்து பாதி பிரச்சனையும் வந்து முடிஞ்சிருமாக்கும். இன்னும் நிறைய விஷயத்தில் நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப கோபமாக ரியாக்ட் பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது. யாராவது நம்மளை வெறுப்பேற்றுறாங்களோ, இல்லை நம்மளை பற்றி பின்னாடி தப்பாக பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட நல்லா சிரித்து பேசிக்கிட்டு நம்மளை பற்றியே இன்னொருத்தவங்க கிட்ட தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய கேரக்டர்ஸ் இருப்பாங்க நம்ம லைஃப்பில். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம சைலண்ட்டே ஒரு பெரிய பதிலடி. என்னடா இவங்க என்ன பண்ணாலும் சைலண்டாகவே இருக்காங்களே, இவங்கக்கிட்ட நம்ம பண்ணுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொஞ்ச நாள் தன்னால் வெளியே போயிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அதனால் சைலண்டாக இருந்து பழகுங்க. எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஆச் பூச் பூச்சுன்னு கத்தாமல் நிதானமாக நம்ம வந்து கொஞ்சம் செயல்பட்டாலே நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பிரச்சனைகள்லேருந்தும் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன்னே சொல்லுவேன். நமக்கு கொஞ்சம் கோவம், கொஞ்சம் இல்லை ரொம்பவே கோவம் வரும், மனுஷங்க தானே. ஸோ நல்ல கோவம் வரும், எல்லாமே நமக்கு வரும். பட் என்ன பண்ண முடியும்னா, முடிஞ்ச அளவு பொறுமையாக சைலண்டாக இருந்தால் அதை விட வேறு பெரிய அடி பதிலடி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்களும் சைலண்டாக இருக்க பழகுங்க. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு வரேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பெஸ்ட் மெடிசின். ஸோ நாம் வந்து சைலண்ட்டாக அமைதியாக போகிறதுனால நம்ம கையால் ஆகாதவங்களோ, இல்லைன்னா நமக்கு வந்து ஒன்றுமே தெரியாதோ, இல்லைன்னா நம்மளால் கோ நமக்கு வந்து நம்ம என்ன கோழையா அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு பெஸ்ட், என்ன சொல்கிறதுக்கு, ஒரு மன நிம்மதிக்கான ஒரு பெஸ்ட்டு வழின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். யார் என்ன சொன்னாலும் சைலண்டாக இருந்து பழகுங்க. கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். வாழ்க்கை ரொம்ப நல்லா சிறப்பாக வரும். Thanks for வாட்சிங்.